Welcome to Jepe Jayapu Versatile Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரசப்பொடி நான் அரைச்சி வச்சேன், அதை எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு மல்லி ஒரு கப்பு, அரை கப்பு மிளகு, அரை கப்பு ஜீரகம் மூணையும் எடுத்துகிட்டு முதல்ல மிளகு வந்து லைட்டாக வ வ வறுத்துட்டு கூடவே ஜீரகமும் சேர்த்தியாச்சு. ஜீரகமும் லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சாச்சு. அதுக்கப்புறம் மல்லி ஒரு கப் எடுத்து அதையும் லைட்டாக வறுத்தாச்சு. எல்லாமே மீடியமாக வறுத்துக்கணும். எல்லாம் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம், அல்லது லைட்டாக வறுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வறுத்து அரைக்கும்போது அதிக நாட்கள் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அரை கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு, இது ரெண்டுமே ஒன் பை ஒன்னாக போட்டு நான் ஒன்றாவே கொஞ்ச நேரம் ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு வ வறுத்துட்டு கூட கடலைப்பருப்பும் போட்டு வறுத்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து தட்டில் தனியாக போட்டு ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அப்புறம் வெந்தயமும் கால் ஸ்பூனு கடுகும் போட்டு லைட்டாக இதுவும் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு துவரம்பருப்பு கூடயே நம்ம வந்து இதையும் சேர்த்தியாச்சு. சேர்த்துனதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை முதலே நான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துட்டால் போதும். அதையுமே எடுத்து தட்டில் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பதினஞ்சு வரமிளகாய் காம்பை கிள்ளிட்டு லைட்டாக வறுத்தாவே போதும். நெடி வராத அளவுக்கு நம்ம வறுத்துட்டு எடுத்து தட்டில் தனியாக வச்சுட்டேன். ரசத்துக்கு அதிக சுவை கூட்டுறது இந்த பெருங்காயம்தான். பெருங்காயம் வந்து ஏற்கனவே கட்டி பெருங்காயம் வந்து வாங்கி வச்சு அதை உடச்சி தனித்தனியாக போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை லைட்டாக சூடு பண்ணால் போதும். அதையும் எடுத்து இது கூடயே வறுத்து எடுத்து வச்சாச்சு. இது வந்து நான் ஃபஸ்ட்டு வரமிளகாய், பருப்பு இதெல்லாம் போட்டு கருவேப்பிலை இதெல்லாம் ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் கடைசியாக போட்டு ஒரு சுற்று எடுத்துட்டோம்னா சூப்பரான ஒரு ரசப்பொடி தயார். அருமையாக இருக்கும். ஒரு வாட்டி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அமுத்திட்டிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேன்னா அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.